அகிலாண்ட தேவி ஆனந்தலகரி அற்புத நாயகியே. அகிலாண்ட தேவி ஆனந்தலகரி அற்புத நாயகியே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. மணிதீபவாசினி வேத சுகாசினி அலங்கார வர்ஷினியே. மணிதீபவாசினி வேத சுகாசினி அலங்கார வர்ஷினியே. கருணை மழையினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. ரத்ன சிம்மாசனம் பாங்குடன் ஜொலித்திட ஒயிலாய் அமர்ந்தவளே. ரத்ன சிம்மாசனம் பாங்குடன் ஜொலித்திட ஒயிலாய் அமர்ந்தவளே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கலைமகள் மீட்டிடும் வீணையின் நாதம் மங்களமாய் ஒலிக்க. கலைமகள் மீட்டிடும் வீணையின் நாதம் மங்களமாய் ஒலிக்க. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. அலைமகள் உன்னை அலைகடலேற்றி அன்புடன் தாலாட்ட. அலைமகள் உன்னை அன் அலைகடலேற்றி அன்புடன் தாலாட்ட. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. முப்பத்து முக்கோடி தேவரும் உந்தன் திருத்தால் பணிந்திடவே. முப்பத்து முக்கோடி தேவரும் உந்தன் திருத்தால் பணிந்திடவே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. அன்பின் உருவே கருணையின் வடிவ கனிவுடன் காத்திடுவாய். அன்பின் உருவே கருணையின் வடிவே கனிவுடன் காத்திடுவாய். கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே.
அண்ட சராச்சரம் அனைத்திற்கும் அன்னை தேவி நீ அல்லவோ. அண்ட சராச்சரம் அனைத்திற்கும் அன்னை தேவி நீ அல்லவோ. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே. அகிலாண்ட தேவி ஆனந்தலகரி அற்புத நாயகியே. கருணை விழியினால் அருள்மழை பொழிவாய் ஸ்ரீவாசவாம்பிகையே.